ஊட்டி உள்ளிட்ட குளிர் பிரதேசங்களில் விளையும் ரோஜா செடி கரூரிலேயே வெப்பத்தை குறைத்து சாகுபடி செய்து வரும் பட்டதாரி இளைஞரின் சூப்பர் வேளாண்மை. karur மாவட்டத்தில் முதல் முறையாக ரோஜா சாகுபடி செய்து அசத்தி வரும் பட்டதாரி இளைஞர் அரசின் 50% மானியத்துடன் பசுமை குடில் அமைத்து முழுவதுமாக வெப்பத்தை குறைத்து ரோஜா சாகுபடியினை மாதம் ரூபாய் 50 முதல் 60,000 வரை வருமானம் ஈட்டி அசத்துகின்றார். karur மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் தலவாபாளையத்தைச் சார்ந்தவர் பழனிசாமி. இவருக்கென்று அக்ரஹாரத்தில் 12 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இதில் தென்னை மற்றும் வாழை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றார். இதில் ஒரு பகுதியில் தேக்கு மரமும் வளர்த்து வந்துள்ளார். MSc பட்டதாரியான பழனிசாமியின் மகன் பிரவீன்குமார் தந்தையின் விவசாய ஆர்வத்தை பார்த்து அவரும் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு வந்தார். தேங்காய் நார் உற்பத்தி செய்து அண்டை மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் விற்பனையினை செய்து வந்துள்ளார். அப்போது வெள்ளரிக்காய் வளர்த்து விற்பனை செய்து வந்துள்ளார். அதில் போதிய வருமானம் கிடைக்காததால் பாலிஹவுஸ் எனும் பசுமை குடில் ரோஜாவினை வளர்க்க திட்டமிட்டுள்ளார். அதற்காக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை சந்தித்து தன்னார்வத்தை தெரிவித்துள்ளார். அவர்களின் வழிகாட்டுதலின்படி பயிற்சி முடித்ததுடன் சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலிஹவுஸ் அமைக்கப்பட்டது. இதில் 8,19,000 ரூபாயினை தமிழக அரசு மானியமாக வழங்கியுள்ளது. சொட்டு நீர் பாசனம், சாரல் போன்ற தண்ணீரினை தெளிக்கும் ஃபோசர் முறையையும் அமைத்துள்ளது. சுமார் 2000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட பசுமை குடிலில் 10,000 ரோஜா செடிகளை ஒசூரில் இருந்து வாங்கிக் கொண்டு வந்து நட்டு பராமரித்துள்ளனர். பகல் நேரங்களில் கடுமையான வெயில் அடிக்கும் karur மாவட்டத்தில் ரோஜா பயிரிடுவதென்பது சாத்தியமில்லை என பலரும் கூறிய நிலையில் தன்னம்பிக்கையுடன் ரோஜாவினை பயிரிட்டு அதில் வெற்றியும் கண்டுள்ளார் பிரவீன்குமார். ரோஜா செடியை பசுமை குடில் வளர்ப்பதன் மூலம் மற்ற பகுதிகளை விட சுமார் 3 டிகிரி வெப்பம் குறைய வாய்ப்பு இருப்பதால் இது சாத்தியம் என்கிறார் பிரவீன்குமார். சுமார் 10,000 ரோஜா செடிகளிலிருந்து வாரத்திற்கு 3 முறை பூக்களை பறித்து பொக்கே செய்பவர்கள், மேடை அலங்காரம் செய்பவர்களுக்கு karur மற்றும் covaiக்கு விற்பனைக்காக அனுப்பி வைப்பதாக தெரிவிக்கின்றார். மேலும் பெரிய ரக ரோஜா மலர்களை ஏற்றுமதியாளர்களுக்கு விற்பனை செய்து விடுவதாக கூறுகின்றார். பெல்ஜியம் வெரைட்டி எனும் தாஜ்மஹால் ரோஜா வகைகளில் சிகப்பு நிற ரோஜாக்கள் மட்டுமே விற்பனை செய்வதாகவும், ஒரு முறை 1000 முதல் 1500 ரோஜாக்களை அறுவடை செய்வதாகவும், வாரத்திற்கு 3 முறை இதுபோன்று அறுவடை செய்வதால் மாதம் 50,000 முதல் 60,000 வரை வருமானம் ஈட்டுவதாகவும் தெரிவித்தார். 25 சென்ட் நிலத்தில் 10,000 ரோஜா செடிகள் வளர்க்கப்பட்ட நிலையில் அடுத்த மீதமுள்ள 25 சென்டில் 10,000 ரோஜா செடிகள் நடவு செய்ய தயாராகி வருகின்றார். இங்கு பறிக்கப்படும் ரோஜாக்கள் அனைத்தும் இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக விற்பனையாளர்களுக்கு கொடுக்கப்படுவதால் அவர்களுக்கு கூடுதல் லாபமும் நமக்கு போதிய வருவாயும் கிடைப்பதாக பிரவீன்குமார் தெரிவித்தார்.
என் பேர் வந்து பிரவீன்குமார், karur டிஸ்ட்ரிக்ட் தலவாப்பாளையமுங்க. நம்ம வந்து ரோஸ் வந்து கல்டிவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக கரூரில் வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு கல்டிவேட்டர் ஆஃப் ரோஸுங்க. எல்லாம் குக்கும்பர்ஸ் அண்ட் டொமேட்டோ வேறு ஏதாவது ஃப்ளவர்ஸ் தாங்க பண்ணுவாங்க. நம்ம வந்து karur டிஸ்ட்ரிக்ட் இந்த டெம்பரேச்சருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோஸ் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோங்க. இதுதான் தாஜ்மஹால் வெரைட்டிம்பாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு 25 சென்ட்ஸில் வந்து ஒரு 10,000 பிளான்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. அந்த சைடு வந்து இப்போ ஒரு 25 சென்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க கல்டிவேட் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் வெரைட்டி நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பெல்ஜியம் ரோஸும்பாங்க, ரெட் கலருங்க, ரெட் கலர் வெரைட்டிங்க. நம்ம மெயினாக 10,000 ரோஸுமே நம்மளுது ரெட் கலர் தாங்க.
இப்போ இந்த ஒரு ரோஸ் சொல்லிட்டேன், அதான் சொல்லிட்டேன்.
இது இப்படி தான் கட் பண்ணணுங்க. கீழேருந்தே கட் பண்ணிடணுங்க. இப்படி கட் பண்ணிவிட்டு இதை வந்து இதோட கட் பண்ணி எடுத்துடணுங்க. அப்போ தான் வந்து இதை வந்து எக்ஸ்போர்ட்டுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு போனால் இப்படி கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்து லைஃப் லாங் டேர்ம் வருங்க. 1 வீக் வரையில் நம்ம வச்சுருக்கலாங்க. ஒரு கோல்டு ஸ்டோரேஜ்லேயோ ஏதோ ஒன்றில் வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ஒரு ஈச் பண்டிலுக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து 20 ரோசஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு பண்டிலுங்க, இதாவது வந்து ஒரு பஞ்சுங்க. அதாவது 20 ரோசஸ் இருக்குங்க. இது அப்படியே நாங்கள் கவர் பண்ணி அப்படியே கோல்டு ரூமுக்கோ இல்லை வந்து அப்படியே டேரெக்டாக மார்க்கெட்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து டேரெக்டாக கொடுத்துருவாங்க.
இது எதற்கு பயன்படுத்துறது?
மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொக்கேஸுக்கு நிறைய பொக்கே ஷாப்ஸுக்கு ஆர்டர் பேசிஸில் கேட்டாங்கன்னா கொடுத்துருவோமுங்க. அப்படி இல்லைன்னா கடைங்களுக்கும் கேட்டாங்கன்னா கொடுப்போம். சின்ன சின்ன கடைங்களுக்கு நாங்கள் வந்து டேரெக்டாக ப்ரோக்கர்ஸுக்கு மெயினாக கொடுக்கறது இல்லைங்க. டேரெக்டாக வந்து மெயினாக ஷாப்ஸு, coimbatore இல் வந்து ஒரு பொக்கே ஷாப்போ இல்லை வந்து ஒரு டெக்கரேட்டர்ஸ் கேட்டாங்கன்னா டேரெக்டாக நம்ம கொடுத்துருவோங்க. ஏன்னா இது வந்து வேறு டிஸ்ட்ரிக்ஸில் தான் மெயின், ஒசூர் அந்த கிளைமேட்டில் தான் வருங்க. பட் ஆனால் நம்ம தான் karur டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு பண்ணி இந்த கிளைமேட்டுக்கு கொண்டு வந்துருக்காங்க. மெயினாக வந்து கவர்ஸ் போட்டு கொண்டு வருவாங்க. இப்போ வந்து நம்மளது வந்து 6 months ஆனதுனால இப்போ வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணி விட்ருக்கோங்க. இப்போ தான் சின்ன சின்ன ரோசஸாக வருங்க. இனிமேல் தான் நாங்கள் வந்து இதுக்கு அந்த மாதிரி பட்ஸுக்கே வந்து கவர் போட்டுருவாங்க. கவர் போட்டோம்னா அது வந்து ஒரு 10 to 15 12 டேஸுங்க. அதுக்குள்ளே நல்ல சைஸ் வந்துடுங்க. வந்துச்சுன்னா எடுத்துருவாங்க.